மூணாவது சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது வசனம். அங்க என்ன வாசிக்கிறோம்? நான் காரியம் அறியாத மூடனானேன், உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன். நான் காரியம் அறியாத மூடனானேன், உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன். இதுல என்ன படிக்க போறோம்? அதாவது காரியம் அறியாத மூடனானேன் அப்படின்னு சொல்றாருன்னா நம்ம தெரியும், மேல வாசித்தோம். சங்கீதக்காரர் அவன் நல்லா இருக்கான், அவன் துன்மார்க்கமா இருக்கான், அவன் செழிப்பா இருக்கான், ஓங்கி வளருவான் அப்படின்னு எல்லாம் ஆண்டவர்கிட்ட குறை சொல்லுவாரு. ஆனா பிறகுதான் இருந்து சிந்தித்து தியானித்து ஒரு காரியத்தை கண்டுபிடிப்பாரு. அவன் நல்லா இருப்பான், ஆனா இமைப்பொழுதுல கால் சருகி போகும். சந்தோஷமா இருக்கிறது தான் தெரியுது. அதை வச்சுதான் இவர் என்ன சொல்வாரு என்னன்னா, ஆண்டவருக்கு எதிராக ஏன் அவனை வாழ வைக்கிற, நாங்க ஏன் இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி பேச. அதனாலதான் அவர் இப்ப என்ன சொல்றாரு என்னன்னா, நான் காரியம் அறியாத மூடனானேன். தேவன் எல்லா காரியத்தையும் அவருடைய திட்டத்தின்படியும் அவருடைய தீர்மானத்தின்படியும் தானே செய்கிறாரு. நம்ம என்ன செய்றோம்? பெருமைப்படுகிறது. இப்படிப்பட்டவனை என்ன செய்வாருன்னா ஞானம் இல்லாம ஆக்கிடுவார். யாருக்கு தேவன் ஞானத்தை கொடுக்காம இருக்கிறாரோ அவங்க தான் யாரு? மூடத்தன்மையுடையவர்கள். ஞானம் சொல்றது ஒரு சம்பவத்தை தெளிவ புரிந்து கொள்ள ஒரு மனுஷனுக்கு முடியலை அப்படின்னா, அமைதியா இருந்தா கூட அவன் ஞானி ஆயிடுவான்னு எழுதியிருக்கு. ஒருத்தன் மூடன் கூட அமைதியா இருந்தா ஞானி ஆயிடுவான். ஆனா இப்ப அப்படி இல்லை. இந்த ஆளு இந்த இடத்துல சங்கீதக்காரன் தன்னை ஆண்டவருக்கு முன்பாக ஒரு மூடனாய் வெளிப்படுத்துவது காரணம், முதல் காரணம் வந்து துன்மார்க்கனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொண்ட ஒரு அனுபவம் இருந்தா ஒரு மூடன், அதுதான் ஃபர்ஸ்ட்ல. ரெண்டாவது மூடத்தன்மை அப்படின்னு சொல்றத குறித்து இங்க என்ன சொல்லியிருக்கு, மனுஷன் மனுஷர் எல்லாரிலும் நான் மூடன், மனுஷனுக்கேற்ற புத்தி எனக்கு இல்லை. மனுஷனுக்கு ஏற்ற புத்தி அப்படின்னு சொல்றது பெருமைக்கு தூரமாகிறது வந்தா மனுஷனுக்கு ஏற்ற புத்தி உள்ளவன். இங்க பெருமை மனுஷனுக்கு மெயினா இதுக்கு எல்லாத்தையும் காரணம் இந்த பெருமைன்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் அவன் என்ன செய்யறான், மனுஷனுக்கு ஏற்ற புத்தி அவனுக்கு இருக்காது. யாருக்கிட்ட பெருமை இருக்கோ அவனுக்கு மனுஷனுக்கு ஏற்ற புத்தி இருக்காதான். அடுத்தது இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் அஞ்சாம் நீதிமொழி அஞ்சு பன்னெண்டுல என்ன சொல்லியிருக்கு? ஐயோ, போதகத்தை நான் வெறுத்தேனே. யாரு இந்த போதகத்தை வெறுக்கிறது? மனுஷனுக்கேற்ற புத்தி இல்லாதவன். மனுஷனுக்கு ஏற்ற புத்தி இல்லாதவன் யாருன்னா, நான் மெயினா இந்த பெருமை கொண்ட ஜீவிதம் நமக்கு புரியாது பார்த்துக்கிடுங்க. பெருமை கொண்ட ஜீவிதம் என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. அப்ப அந்த பெருமை கொண்ட ஜீவிதம் தான் மனுஷனுக்கேற்ற புத்தி இல்லாதவனானவன். தான் செய்யறது எல்லாமே ரைட்டு, நான் தான் இந்த உலகத்துல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நடக்கிறவன் மனுஷனுக்கு ஏற்ற புத்தி இல்லாது. அது மிருகத்துக்கு ஏற்ற புத்தின்னு சொல்லலாம். ஏன்னா நீதிமொழி பன்னெண்டு ஒண்ணுல என்ன சொல்லியிருக்கு? மிருக குணம் உள்ளவன், அவன் கடிந்து கொள்ளுதலை விரும்பாதவன். இந்த பெருமை உள்ளவனை கடிந்து கொள்ள முடியாது. மனுஷனுக்கு ஏற்ற புத்தி இல்லாதவன். அப்ப அவனும் ஒரு மூடன், ஆனா அவனுக்கு புரியாது. அப்போ மனம் அலட்சியம் பண்ணுனதே. இப்ப அடுத்தது யாரு? இவன் பெருமை பெருமை இருந்தாலும் சரி, பொறாமை இருந்தாலும் சரி, அவன் ஆட்டோமேட்டிக்கா மூடன் தான். நம்ம மூடத்தன்மை அப்படின்னு சொன்ன உடனே ஆஹ் ஒன்னு புரிந்து கொள்ளாதவன், அண்டர்ஸ்டாண்ட் இல்லாதவன், படி படிக்க அறிவு இல்லாதவன், சொன்னா ஆஹ் பின்பற்ற முடியாதவன், அவன் எல்லாமே கண்டுகிட்ட நாங்க எல்லாம் நாங்க ஜெபிக்கிறவங்க, ஒண்ணு ஆண்டவர் எங்களோட கூட இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது நம்முடைய மூடத்தன்மை. நம்ம ஏதோ செய்கிறத மேன்மையாய் நினைத்தாலே அது மூடத்தன்மை தான். அதாவது நம்ம இப்போ மற்றவர்களை காட்டிலும் நாங்க ரொம்ப நல்ல நல்லவங்க, நோ, அங்கதான் நம்முடைய பிரச்சனைகள். அப்ப இதுல வந்து கடிந்து கொள்ளலே அவனுக்கு பிடிக்காது, கடிந்து கொள்ளவோ இவன் என்ன பெரிய நான் சொல்லுவான், இவன் இந்த பைபிளாக்கும் கடிந்து கொள்ளுதுன்னு அறிவே இல்லை. பைபிள் வேதம் வசனமாக நம்மை கடிந்து கொள்ளுது அப்படின்னு உள்ள எண்ணமே அநேகருக்கு கிடையாது. இன்னும் நம்ம பார்க்குற நேரத்துல பன்னெண்டு ஒண்ணு ஏற்கனவே சொன்னேன். நீதிமொழி ஆஹ் பன்னெண்டு ஒண்ணு என்ன சொல்லுது? புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான். பிடிக்காது. அதனாலதான் என்னை யாருமே கடிந்து கொள்ளக்கூடாது. அதாவது யாருன்னு சொன்னா இவ வேதம் வசனம் நம்மளை கடிந்து கொள்வது கூட அநேகருக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. இன்னும் பதினெட்டு ஒண்ணுல என்ன சொல்லி தெரியுமா? பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் தலையிட்டு கொள்கிறான். பிரிவினைவாதி, அவன் ஒரு மூட. பிரிவினைவாதின்னு இப்ப நமக்கு தெரியும், நம்ம சபையில சிலவனுக்கு எதுக்கு நம்ம போறோன்றே தெரியாது. அவன் அதை சொன்னான், இவன் இதை சொன்னான், மற்றவங்களை சொல்லி பிரிச்சு விடுகிறான். இவன் மூடன். இப்ப மூடனுக்கு மூடனுடைய ஜீவிதம் எங்க போய் தீரும்?
இனி இந்த மூடன், அதாவது பிரிந்து போகிற மூடன் யாரு? தன்னுடைய நன்மையை மட்டும் பார்க்கிறவன் பிரிந்து போ. அவ அவனும் கூட்டத்துல இருக்கக்கூடாது. பிரிந்து போகிற மூடன் எல்லாம் கூட்டத்துல இருக்கக்கூடாது. அவன் தனக்கு காரியம் மட்டும்தான் பார்ப்பான். இனி அடுத்து அவன் இந்த பிரிந்து போகிற மூடனுக்கு வந்து சுயநலம் ஒண்ணு, ரெண்டாவது உள்ளது வந்து என்னது? நெருங்கிய நட்பு அவனுக்கு என்னது பிடிக்காது. அவன் அதுல சந்தேகப்படக்கூடிய இந்த ஆஹ் அதாவது பிரிந்து போகிறவன் ரெண்டு குணம் இருக்கும் அவன்கிட்ட. ஒண்ணு ஒண்ணு ஆஹ் என்ன சொல்றது, சந்தேகம் இருக்கும். இன்னொன்னு என்ன இருக்கும்? சுயநலம். சந்தேகமும் சுயநலமும் உள்ளவன் தான் பிரிந்து போறது. ஒரு இடத்துல ஒரு ஒரு ஐக்கியத்துல இருந்து இல்ல ஒரு கூட்டாமையில இருந்து ஒரு உறவுகள்ல இருந்து ஒருத்தன் பிரிந்து போறான்னு சொன்னா அவனுக்கு ரெண்டு குணம் இருக்கு. என்னெல்லாம்? சந்தேகமும் சுய சுயநலமும் சந்தேகமும். இந்த சுயநலம் இருக்கிறவன் ஏதோ ஒரு காரணவசத்தாலும் ஒரு ஐக்கியத்துக்குள்ள வரவே மாட்டான். அவனையெல்லாம் பிடிச்சு வச்சுக்கிட்டு ஐயோ நான் இவனை இவன் அவன் இனி சுயநலம் இருக்கிறவனால எந்த நன்மை இருக்காது. ஒரு ஐக்கியத்துக்குள்ள அவன் இருந்தாலும் சரி, அவன் குடும்ப உறவா இருக்கட்டும், சபை உறவா இருக்கட்டும், நட்பு உறவா இருக்கட்டும், அது நட்பு வட்டாரமா சமூக சமூகமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே அவன் தன்னுடைய சுயநலத்துக்காக மட்டும்தான், சுயநல சிந்தையோட மட்டும்தான் இருப்பான். அப்ப இந்த மூடர்களை, இவன் ஒரு மூடன், சுயநலம். இப்ப மூடன், இப்ப மூணு வகையான மூடர்களை பார்த்துட்டோம். இனி இப்ப மூடர்களுடைய நிலையில இன்னும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆளு கூட பார்த்துட்டு நடத்தலாம்னு நினைக்கிறேன். ஏன் இதுகளை சொல்றேன் அப்படின்னா, நம்ம நம்ம புரிஞ்சுக்கிடாம நம்முடைய இங்க அழகா சங்கீதக்காரன் சொல்றாரு. ஆனாலும் பாருங்க, நம்ம மூடத்தன்மையில இருந்தாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறேன். அதாவது நம்மளுடைய அறியாமைகள் என்னதான் இருந்தாலும் இப்ப முத பொறாமையாகும். துன்மார்க்கன் என்னுடைய அந்த செழுமையான வாழ்க்கையை கண்ட பொறாமை. ரெண்டாவது என்ன பார்த்தோம்? மனுஷர்களுடைய அறிவில்லாமை. மனுஷனுடைய அறிவில்லாமைன்னு சொல்றது என்னெல்லாம் சொன்னேன்?
மனுஷனுடைய மனுஷனுடைய அறிவு இல்லாதவன், மனுஷனுக்குள்ள அறிவு, மனுஷனுக்குள்ள அறிவு என்னது இல்லாதவன் யாரு? மனுஷனுக்குள்ள அறிவு இல்லாதவன் பெருமை கொண்டவன், பொறாமை கொண்டவன், பெருமை கொண்டவன். இன்னொரு ஆள் யாரு?
சுயநலம்.
ஹலோ, காலையில அதுங்க கீழே அடுத்தவன்ட்டு எல்லாம் வருது. சுயநலமே பிரிந்து போறவன் தானே. சுயநலம் கொண்டவன் பிரிந்து போகிறவன். பொறாமை, பெருமை, இன்னொன்னு என்னது? தன்னுடைய மூடத்தன்மை. ஆனா இந்த இடத்துல அந்த சங்கீதக்காரர் என்ன சொல்றாருன்னா, நம்ம இப்படி மூடத்தன்மையா இருந்தாலும், நம்மகிட்ட இந்த மூடத்தன்மை இருபத்தி மூணு லட்சம் ஆனாலும் நான் எப்போதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர், உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடியல, என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்ளுகிறீர். அதான் இந்த இடத்துல நான் சொல்ல வந்தது. நம்ம போதகம் நமக்கு பிடிக்காது, ஆனா வேத போதகத்தையாவது வெறுக்காம இருந்தவங்கன்னா போதும். சங்கீதக்காரனுடைய பொறாமையினால உண்டான அந்த மூடத்தன்மையை குறித்து அவர் சொல்றாரு, நான் இந்த மற்றவனை குறித்து பொறாமையை கொண்டவனாய் இருந்தாலும் நீர் என்ன நிச்சயிரு, நான் எப்பொழுதும் உம்மோடு கூட இருந்தேன். நான் இந்த மனநிலைமையிலும் தெய்வத்தை நான் என்ன செய்யல, விட்டு மாறவே இல்லை. நான் ஆண்டவரோ அதாவது பொறாமை இருக்குது, பெருமை இருக்குது, அதுபோல என்னது அகங்காரம் இருக்கிறது. அதாவது அகங்காரம், பொறாமை, பெருமை மூணு மூணு விதமான நிலையாக. ஆனா நமக்கு புரியாது, நம்மகிட்ட இருக்கும், எல்லார்கிட்டையும் இருக்கும். நம்ம நினைச்சிட்டு இருக்க என்ன தெரியுமா, நாங்க எவ்வளவு நல்லவங்க அப்படின்னு உள்ள எண்ணத்துலதான் நான் நம்ம முடியாது. இங்க இப்படிப்பட்ட குணநலங்களில் இருந்த போதும் இது பொறாமையின் இங்க சங்கீதக்காரனுக்கு பொறாமை மட்டும்தான். ஆனா தேவனோடு கூட இருக்க முடியாத நிறைய மூடத்தன்மைகள் இருக்கு. நம்ம பொறாமை, இப்ப அவன் துன்மார்க்கன் சந்தோஷமா இருக்கிறான், நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், என் வாழ்க்கையில பிரயாசங்களும் கஷ்டங்களும் தான் என் வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் நான் அவனை கண்டு பொறாமப்பட்டு தேவனுடைய சமூகத்துக்கு தூரமா போறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு பெரிய மூடனா இருப்பேன், நான் போகல, நான் தேவனுடைய கரத்தை பிடித்துக்கிட்டேன் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றார். நம்ம நிலைமை நம்ம தான் ஆராய்ந்து பார்க்க தான் இது சொன்னேன். நம்ம எப்படிப்பட்டவங்களா இருந்து ஆண்டவர்கிட்ட வந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்றத நம்ம தான் பார்க்கணும். நம்முடைய மூடத்தன்மைகள் எങ്ങനെ எந்த நிறைய இருக்கு மூடத்தன்மை வசனங்கள் நிறைய நிறைய, ஒண்ணு ரெண்டுல ஆஹ் மூடத்தன்மையை குறித்து படிக்க போனோம்னு சொல்லி நம்ம இன்னைக்கு விட்டுட்டு இங்கிருந்து எழும்பி போகணும் முடியாது. அந்த மூடனுக்கு அடுத்த ஒரு பதினாலாம் அதிகாரத்துல பத்தாம் வசனத்துல நீதிமொழியிலன்னு, இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கே தெரியும், அதன் ம மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தவன் அல்ல. அதாவது அந்த மூடத்தன்மை அப்படின்னா இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கு தான் தெரியும். நம்ம கூட்டத்துலதான் இருப்பான், ஆனா எவ்வளவு வெறுப்பு எவ்வளவு கசப்பு எல்லாம் வச்சிருப்போம். இதெல்லாம் வச்சுக்கிட்டே தான் ஜெபம் பண்ணுவாங்க, இதெல்லாம் வச்சுக்கிட்டே தான் கூட்டத்துக்கு வருவாங்க, இதெல்லாம் வச்சுக்கிட்டே தான். இப்படி இந்த இந்த தன்மைகள் எல்லாம் நம்மகிட்ட இருக்கும் போதும் எல்லாம் ஆண்டவரை தேடிக்கிட்டு தான் இருப்போம். ஆனா தேவன் கைவிடாம இருந்தா மட்டும்தான் அது நல்லா ஞாபகம் வச்சுக்கிடணும். ஆனா அந்த பொறாம கேசு கேட்டீங்கன்னா துன்மார்க்கன் மேல, ஆனா நம்ம நீதிமான் மேலேயும் நம்ம பொறாம கொண்டுருவோம், அது அறியாமையினால. இதெல்லாம் தான் மூடத்தன்மைகள். இந்த மூடத்தன்மை அப்படின்றது நிறைய இடத்துல நிறைய விதத்துல வரும். நான் எல்லாத்தையும் சொல்ல விரும்பல. ஆனா ஒரே ஒரு காரியம், நான் அந்த பிரிவினையை குறித்து தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் பிரிஞ்சு போறான். அவன் நினைக்க என்ன தெரியுமா, மற்றவனை குற்றப்படுத்திட்டு போவான், மற்றவங்களுக்கு மேல பழியை சாத்திட்டு போயிடுவான். அவன் நினைச்சிட்டான் நான் நல்லவன். அவன் வந்து ரொம்ப முக்கியமா அந்த பிரிந்து போகிறவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் சுயநலமும், அடுத்து என்னது வேற என்ன சொன்ன,
சந்தேகம்.
சந்தேகம். எதுக்கு எடுத்தாலும் அவனு கூட அவன் நட்டு வச்சிருக்கிறதே ஆபத்தாகும். அதாவது சுயநலமும் சந்தேகமும் கொண்டவனுக்கு கூட்டத்தில் நட்டு வைப்பதே ஆபத்தாகும். அது மூடனுக்கு வரக்கூடிய ஆபத்து நிச்சயமா இப்படிப்பட்டவனோட, அந்த பிரிந்து போகிறவர்களோட. ஆனா நான் எதுக்கு இதை எடுத்தேன்னு எனக்கு தெரியாது, தெரியாம இல்லை, இன்னும் ஒரு சில பிரிவினைகள் வரும் அப்படின்னு உள்ள ஒரு சிந்தனை மனசு ஓடிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் நம்ம ராப்பகல் கிடந்து ஜெபம் பண்ணிட்டு சபை வளரையிலேயே சபை வளரையிலேயே அப்படின்னு நினைக்கிறோம். சபையில நிறைய மூடமாற பிடிச்சு வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு சபை வளரவில்லையே சபை வளரவில்லையே. அதாவது துன்மார்க்கனுடைய செழிப்பை பார்த்து ஒருத்தன் பொறாம கொண்ட கர்த்தர் சரி, அவன் அந்த பொறாமையும் அவனுடைய மூடத்தன்மையும் ஓகே, அவனுடைய எரிச்சலும் ஓகே, அவன் ஆனாலும் அவன் ஜெபம் பண்ணும்போது அவனு கூட்டத்துல இருப்பார். நீ அதே நேரத்துல நீ அடுத்த யாருக்கிட்ட முப்பது ரெண்டுல என்ன வாசித்த? நீதிமொழி முப்பது ரெண்டு, மனுஷர் எல்லாரிலும் நான் மூடன், மனுஷனுக்கேற்ற புத்தி எனக்கு இல்லைன்னு சொன்னார்கள்ல. அந்த மனுஷனுக்கேற்ற புத்தின்னு சொல்றது என்னது?
பெருமையினால, அதான் அந்த மூடத்தன்மை எதனால வருது? மனுஷனுக்கு ஏற்ற புத்தி யாருக்கு இருக்காது? பெருமை கொண்டவனுக்கு இருக்காது, பொறாமை கொண்டவனுக்கு இருக்காது. இவன் ஜெபம் பண்ணிட்டு அர்த்தம் இல்லை. பெருமையும் பொறாமையும் கொண்டவன் ஜெபம் பண்ணிட்டு அர்த்தம் இல்லை. அவனுக்கு ஞானத்தின் அறிவு வரவே வராது. அவனுக்கு ஞானத்தின் அறிவு ஆண்டவர் கொடுக்கவே மாட்டார். யாருக்கு? பெருமையும் பொறாமையும். எழுதி வச்சுட்டு படிங்க. ஏன்னா ஞானம் அவனை தேடி வராது. ஞானம் இல்லாதவன் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. நம்ம எல்லாம் சும்மா கண் அடைத்திக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தா போதாது. காலையில எழுந்து ஜெபம் பண்றேன், நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம கஷ்டம் இதுவரை தீரவே இல்லை. நம்ம பிரயாச நம்ம ஆசீர்வாதங்கள் நம்ம சுதந்திரிக்கவே இல்லை. காலையில தேடுகிறவன் என்னை கண்டடைவான்னு சொன்னாரு. என்னென்ன வருகிறவனை புறம்ப தள்ள மாட்டேன்னு சொன்னாரு. என் நாமத்துல நீ எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வாயின்னு சொன்னாரு. ஆனா அந்த வசனங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய என்னதான் மாட்டல, நம்முடைய யதார்த்தமாக்க முடியவே இல்லை. ஏதோ நம்ம ஜெபம் பண்றோம், அவ்வளவுதான். ஆனா வசனங்களுடைய அந்த வாக்குத்தத்தங்களை நமக்கு சொந்தமாக்க முடியாம கிடக்கிற சில மறைபொருளான ஜீவிதத்தின் தடைகளை எடுத்து மாற்றுவதற்கு அறிவில்லாம இருந்துகிட்டாகும் நம்ம அதை எடுத்து மாற்ற மாட்டோம். அது அப்படியே இருக்கட்டும். அப்போ இருந்தாலும் நான் ஜெபம் பண்ணுவேன், கடைசியில் ஆண்டவர் என்னை நன்மையில கொண்டு விடுவார் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்லி இருக்கிறாரு. அந்த அது யாரை கொண்டு விடுவாருங்கன்னா, துன்மார்க்கனுக்கு எதிராக ஒருவனுக்கு ஒரு சிந்தை வந்தாதான். துன்மார்க்கனுடைய அழிவு எப்படின்னு உள்ளது தெரியாததுனாலதான் இந்த ஆளை என்ன செய்துட்டாரு, ஆண்டவருக்கு விரோதமாயிட்டான். அது நீங்க என்ன ஆண்டவர் என்ன நான் இப்படி உண்மையா இருக்க இருக்க என்ன இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அது ஒரு வகையான எரிச்சல் கொண்டது, அது வேற கதை. ஆனா இங்க அப்படி இல்லை, மனுஷனுக்கு ஏற்ற அறிவே இல்லாம இருக்கு. அதுக்கு ரெண்டு முக்கிய காரியம் சொல்றது பொறாமையும் பெருமையும். இந்த பொறாமையும் பெருமையும் இருக்கிறவனுக்கு ஞானம் செத்தாலும் வராது. ஞானம் சொல்றது அவன் பக்கத்துக்கே ஓடியே வராது. தேவன் ஞானத்தை கொடுக்கவே மாட்டாராம். அப்படி ஞானத்தை கொடுக்காத மனுஷன் யாருக்கு தேவன் ஞானத்தை கொடுக்கலையோ அவனைதான் மனுஷனுக்கு ஏற்ற புத்தி இல்லாதவன். மனுஷனுக்கு ஏற்ற புத்தி இல்லாதவன் யார் அது அப்படின்னு கேட்கும்போது பொறாமையும் பெருமையும் கொண்டு ஞானத்தை அடைய முடியாத ஜீவிக்கிறவன். ஞானம் செத்தால் அவன் ஜீவிதத்துக்கு வரவே வராது. ஞானம் சொல்றது என்னது? தெய்வ பயம்தான், வேற ஒண்ணும் இல்லை. பொறாமையும் பெருமையும் உள்ளவன் ரொம்ப நல்லவனை போல நம்ம மத்தியில நடிச்சாலும் அவனுக்கு தெய்வ பயம் என்னன்னு தெரியவே தெரியாது. ஒண்ணு ஞானம் இல்லையே அப்படின்னு நினைச்சு அப்ப அவனுக்கு ஞானம் தேவ ஞானத்தை கொடுக்க மாட்டான்னு நான் சொல்லியிருக்கு. நான் சொல்லல, தேவனே ஞானத்தை கொடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட தான் தேடினாலும் தேவனை கண்டடைய முடியாது.
அதை இவங்க தேடவும் மாட்டாங்க. அது ரெண்டாவது காரியம், இவங்க தேடவும் மாட்டாங்க. ஆஹ் போதகத்தை வெறுத்து கடிந்து கொள்ளல அலட்சியம் பண்ணுகிறவர்கள். இனி அடுத்த காரியத்துலதான் என்னது, ஆஹ் பன்னெண்டு ஒண்ணுல என்ன சொல்லு, புத்திமதியை விரும்பாதவன், அறிவையும் விரும்பாதவன். அப்ப கடிந்து கொள்ளும் போதகத்தையும் விரும்பலையும் புத்திமதியும் அறிவையும் விரும்ப போறது கிடையாது. அதை வெறுக்கிறவன் தான் மிருக குணம்னு சொல்லி பிரிந்து போறவனுக்கு பின்னாடி நின்றுட்டு வா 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 வச்சேன்னு சொன்னாலும் இந்த பிரிந்து போகிற குணம் எவனுக்கிட்ட இருக்கும்னு சொன்னா சந்தே முதலாவது அவன் வந்து சுயநலவாதி, தான் தான் இந்த இடத்துல பெரிய தெய்வம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வரணும். அவனுக்கு அவனுக்கிட்ட சுயநலம் இருக்கும். அடுத்தது அவன் சந்தேகவாதி. அவன் எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்பட்டு தான் இருப்பான். பொண்டாட்டிக்கு மேல சந்தேகம், பிள்ளைகளுக்கு மேல சந்தேகம், கூட்டுக்காரனுக்கு மேல சந்தேகம், தனக்கே தானே அவன் சந்தேகப்படுகிறான், தம் வாழ்க்கையே சந்தேகப்பட்டுக்கிறவன் வந்துட்டு இருப்பான். இப்படி இந்த பஸ்ஸை வந்து நிறைவேற ரெண்டு துள்ளி போதும். அதே போல ஒரு இந்த இப்படிப்பட்ட மூடத்தன்மை கொண்ட விஷங்கள் கூட்டத்துல இருந்துகிட்டு இருக்கும் போது என்ன செய்யும், எழுப்புதலை தேடி தேடி துள்ளிட்டு தான் இருக்கணும். நான் எழுப்பல வரலையே வரலையே வரலையே. அப்பதான் ஆண்டவர் எனக்கு சொன்னாரு, மூடத்தன்மை உள்ளவன் மறைவு இருக்கும்போது எப்படி போய் எழுப்புதல் உண்டாகும்? எழுப்புதல் உண்டாகணும். எங்கே எழுப்புதல் சொன்னாலே என்னது, அவர் ஞானத்தை புதுப்பித்துக் கொள்ளுகிற, தெய்வ பயத்தை புதுப்பித்துக் கொள்ளுகிறவன், ஜப வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளுகிறவன், தன்னுடைய வாழ்க்கையில சகல காரியத்திலையும் ஒரு புதுமையை எதிர்பார்க்கிறவன் தான் எழுப்புதல். ரினிவல் அண்ட் ரிவைவல் சொல்லுவாங்க. தன்னை புதுப்பித்து உணர்வடைகிறது தான் எழுப்புதல். தன்னை புதுப்பித்து தன் இருந்த இடத்துல இருந்துகிட்டு, அப்ப இந்த மூடக்குணம் நிறைந்தவன் இருக்கிற இடத்துல அவன் எப்படி புதுப்பிப்பான், எப்படி தன்னை ஆஹ் மாற்றிக்கொள்வான்? மாற்றிக்கொள்ளவே மாட்டான். தன்னை மாற்றிக்கொள்ளாதவன் மூடனுக்கு இதெல்லாம் தேவையில்லையே. அப்ப இதுல இப்படிப்பட்ட மூட தன்மைகள் நிறைய மறைந்திருக்கும் போது நம்ம எழுப்புதலை தேடிக்கிட்டே இருக்கிறோம். அட்லீஸ்ட் நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட குணங்கள் இருக்கான்னு உள்ளதை பார்த்துக்கிட்டு அதை எப்படி கைவிடுவதுன்னு உள்ள பாருங்க. கைவிடாம இருந்தா எழுப்புதலை கண்டுகொள்ள முடியாது. எழுப்புதலுக்கு தடையா நிற்கிற இந்த மூட தன்மைகள் சபை விட்டு மாற ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிப்போம். கர்த்தர் தாமே இந்த நாளை நமக்கு நன்மையாக்கி தருவாரா.